ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா தாங்க பார்க்க போறோம். மசாலாலாம் எதுவுமே சேர்க்காம சிம்பிளா தேங்காய் அரைச்சி விட்டு இந்த மாதிரி குருமா ட்ரை பண்ணி பாருங்க. பூரிக்கு மட்டும் இல்லாம இட்லி தோசையோட வச்சு சாப்பிடவும் அட்டகாசமா இருக்குங்க. செம்ம டேஸ்டியான இந்த குருமாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார்ல அரை கப் அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கலாங்க. 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்க பொட்டுக்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் கல்பாசி, 2 பிரியாணி இலை, 7 கிராம்பு, சின்னதா ஒரு மராட்டி மொக்கு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 7-8 பச்சை மிளகாவை ரெண்டா கீரல் போட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுட்டு இதோடவே 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். அரை கப் அளவுக்கு ஊற வச்ச பட்டாணி நான் சேர்த்துக்கிறேன். 8 மணி நேரம் பச்சை பட்டாணியை ஊற வச்சுட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு மிக்சி ஜார் அலசி 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இது நம்ம குருமாக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடலை மாவை கரைச்சி சேர்த்துட்டேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு 3ல இருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்கலாம். பட்டாணியும் உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டா வந்துடும். அவ்வளவுதான், செம்ம டேஸ்டி அண்ட் ஈஸியான குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், நம்ம குருமா பாருங்க சூப்பரா ரெடி ஆயிருக்கு. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. அதிக மசால் சேர்க்காம சிம்பிளா இந்த மாதிரி ஒரு டைம் குருமா செஞ்சு பாருங்க. செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். இட்லியோட, தோசையோட, சப்பாத்தி பூரியோட, சாதத்துக்கு கூட நீங்க வச்சு சாப்பிடலாங்க. சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இதே போல இந்த சிம்பிளான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.